Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன மீன் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், அஞ்சு கணங்குழிச்சாலை தான் வாங்கிட்டு வந்தாங்க. இது அஞ்சுமே நூறுரூபா தான். ஆனால் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி மீன் வாங்கினோன்னா டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துடுங்க. ஏன்னா அது அழுவவே இல்லை, நமக்கு பார்த்தாலுமே தெரியுது. இப்போ இதை க்ளீன் பண்ணி எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த மீனெல்லாம் வாங்கினா கடையில் கொண்டு கொடுத்து வெட்டணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் சின்ன மீன் தான், நம்ம வீட்டிலையே வெட்டி எடுக்கும்படியாட்டு தான் இருக்கும் பார்த்துடுங்க. இதுக்கு சிறவெல்லாம் நம்ம வெட்டிட்டு உள்ளே இருக்க வேஸ்ட்டெல்லாம் எடுக்கணும். அந்த வால் சைடில் ஒரு அரம் போல் இருக்குது பார்த்தீங்களா, அதை கத்தி வச்சு ஒரே இழுப்பாக இழுத்து எடுத்துடலாம். யூஸ்வலாக நமக்கு இந்த கண்ணங்குழி சாலையும் அயலையும் பார்க்க ஒன்று போல் தான் இருக்குது. இதுக்கு கண்ணு கொஞ்சம் முண்டை கண்ணு மாதிரி இருக்கிறதுனால தான் இதுக்கு கண்ணங்குழி சாலைன்னே பேர் வச்சுருக்காங்க. பின்ன இந்த அரை இருக்கிறதுன்னு தான் வித்தியாசம். அயலைக்கு அந்த அரை இருக்காது, இந்த மீனுக்கு இந்த அரை இருக்குது. இதை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சி வாங்கிடலாம். ஆனால் அயலை மீன் இன்னொரு டேஸ்ட்டு, இது இன்னொரு டேஸ்ட்டு, ரெண்டுமே நல்லாயிருக்கு. இதில் ரெண்டு வெரைட்டி உண்டு. இது சப்ப மீனாக இருக்கு இல்லையா, இன்னொன்று உருண்டுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் நீண்டுட்டு இருக்கும். அது உருண்டுக்கிட்டுன்னா இதில் ஒரு பாதி சைஸுக்கு இருக்கும். ஆனால் உருண்டு ஒரே இதில் நீளத்தில் இருக்கும் பார்த்துடுங்க. அது உருண்டை கணங்கொழிச்சாலும் அதுவுமே நல்லா இருக்கும். சத கட்டியோட டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கத்தி ஷார்ப்பான கத்தி தான். அந்த அறத்தை அப்படி கீழேருந்து வால் பகுதியிலேருந்து தலை பகுதி வாக்கில் ஒரே இழுப்பாக இழுத்து எடுத்துட வேண்டியது தான். ஈஸியாக வந்துடும், வராமல் எல்லாம் இருக்காது. அப்புறம் சின்ன செல்லெல்லாம் கொஞ்சம் இருக்கும் பார்த்துடுங்க. அந்த செல்லெல்லாம் நம்ம கத்தி வச்சு நோண்டி எடுத்துடலாம். இப்போ தலை சைட்லேருந்து இந்த பக்கம் வரக்கூடாது. செல்லெல்லாம் எப்போவுமே வால் சைட்லேருந்து எடுத்தால் தான் ஈஸியாட்டு வரும் பார்த்திங்களா. இந்த மாதிரி கத்தி வள கத்தி வச்சு இழைச்சிட்டோன்னா எல்லா செல்லும் வந்துடும். இப்போது நம்ம க வெட்ட கொடுக்க இடத்துல அவங்க ஒன்று ரெண்டாக செல்லை எடுத்தருன்னு நம்ம வீட்டில் வந்தால் திரும்பியும் எடுக்க வேண்டியது. இது நம்மளே கழுவிட்டோன்னா நம்ம ஃபுல்லாக நீட்டாக செல்லு எடுத்துடலாம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி இதில் செல்லு இருக்கதை நம்ம எடுத்து தான் ஆகணும். ஆனால் இது ரொம்ப ஹார்டாகெல்லாம் இருக்காது. ஏன்னா சின்ன சைஸு செல்லு பார்த்தீங்களா. இப்போ நம்ம அடுத்த ஆயுதத்தை கையில் எடுக்கணும். கத்திரிக்கோல். கத்திரிக்கோல் வச்சு சைடெல்லாம் எடுத்துடலாம். முந்தைய காலத்தில் எல்லாம் நான் ரொம்ப வருஷமாக கத்தி யூஸ் பண்ணுறேன். நான் மீன் கழுவ ஆரம்பித்ததுலேருந்து இந்த மாதிரி தான் நான் பார்த்து பழக்கமாக. அதனால எனக்கு அப்போவே கத்தி இந்த இந்த மாதிரி கத்திரிக்கோல் பழக்கம் பார்த்துடுங்க. இப்படி நட்டு வாக்கில் ஒரு கீறல் போட்டுட்டோம் கத்திரிக்கோல் வச்சுன்னா ஈஸியாக அதுக்கு குடலு குந்தாணி எல்லாம் எடுத்துடலாம் பார்த்துடுங்க. அந்த பூக்கத்தோடு சேர்த்து ஒரு இழுப்பு இழுத்தோன்னா எல்லாம் சேர்ந்து வந்துடும். அந்த பூக்கத்தோட சேர்த்து வச்சு இழுக்கணும் பார்த்துடுங்க. பின்ன இந்த அயலை கண்ணங்குழி சாலையில் ஒரு பிளாக் அந்த வயிற்று பகுதியில் ஒரு இந்த ஒரு என்ன வலை போல் ஒன்று இருக்கும், அதையே நம்ம எடுத்துடணும். அதை விரல் வச்சு நோண்டி எடுத்தாலும் போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம பொரிக்கன்னா எத்தனை கோடு நம்மளால் போட முடியுமோ அத்தனை கோடும் போட்டுட்டோன்னு வச்சுடுங்க. இந்த இது நமக்கு மிளகு உப்பெல்லாம் பிரட்டி எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும், நல்லா பிடிக்கும் பார்த்துடுங்க. இப்போ கறி வைக்கணுன்னா இதை மூணாட்டு கூட நறுக்கி போட்டுடலாம். நானும் தலை ச துண்டோட சேர்த்து மூணாக தான் நறுக்கினேன். அஞ்சு மீனையுமே நான் வந்து இன்றைக்கி பொரிக்க போகிறதில்ல. மூணு மீனை பொரிச்சிட்டு ரெண்டு மீனை கறி வைக்க போகிறேன் பார்த்துடுங்க. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் தான். இது மாதிரி ஈஸியாக நீங்களும் வீட்டில் கழுக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.